வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. சனிக்கிழமை ஜூன் மாதம் 29ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் 15ஆம் தேதி. இன்று தேய்பிறை அஷ்டமி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்ட காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் 5:56க்கு. இன்றைய திதி மாலை 3:58 வரை அஷ்டமி, பின் நவமி. இன்றைய நட்சத்திரம் காலை 10:46 வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், பின் ரேவதி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் காலை 10:46 வரை சித்த யோகம், பின் மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம் மற்றும் பூரம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, மகரத்தில் சனி, மீனத்தில் ராகு சந்திரன். இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு வெளியூர் பயணங்களில் சில மாற்றம் உண்டாகும். வியாபார போட்டிகளை சமாளிப்பீர்கள். செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் விலகும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பெற்றோர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். கடன் அடைப்பதற்கான உதவி கிடைக்கும். புதிய நபர்களால் ஆதாயம் உண்டாகும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை அறிவீர்கள். சமூக பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். சக ஊழியர்களால் அனுகூலம் உண்டாகும். இன்றைய நாள் ஊக்கம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நெருக்கமானவர்களுக்காக மற்றவர்களின் உதவிகளை தேடுவீர்கள். பழைய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வாடிக்கையாளர்களின் அறிமுகமும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். நிர்வாக தொடர்பான துறைகளில் மேன்மை உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் சில மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் ஆர்வம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். அரசு சார்ந்த காரியங்களில் பொறுமையை கையாளுவது நல்லது. பயனற்ற பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். தொழிலில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். இன்றைய நாள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் தொடர்பான விரயங்கள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். வியாபார விஷயங்களில் எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு குடும்ப பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள். உத்தியோகத்தில் ஆதரவான சூழல் உண்டாகும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். மனதளவில் தெளிவு உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். பழைய சரக்குகளின் மூலம் லாபம் அதிகரிக்கும். கால்நடை சார்ந்த துறைகளில் ஆதாயம் கிடைக்கும். நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். இன்றைய நாள் அனுபவம் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில் தனிப்பட்ட ஆர்வம் அதிகரிக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உயர்கல்வி குறித்து சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபார அபிவிருத்திக்கான செயல்களில் கவனமாக இருப்பது நல்லது. அதிகாரிகளின் வழியில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். குடும்ப தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். இன்றைய நாள் செலவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. பயணங்களில் மித வேகம் நல்லது. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை செயல்படுத்துவீர்கள். அலுவலகத்தில் அமைதியான சூழல் உண்டாகும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் பக்தி உண்டாகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வேலையாட்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளை புரிந்து கொள்வீர்கள். பேச்சுக்களின் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். இன்றைய நாள் உயர்வு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். சில அனுபவங்களின் மூலம் புதிய அத்தியாயம் உண்டாகும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் முயற்சி அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு மனதளவில் ஒரு விதமான குழப்பம் உண்டாகும். உத்தியோகத்தில் கோபமின்றி செயல்படுவது நல்லது. வியாபார செயல்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. எதிலும் நேர்மறை சிந்தனையுடன் செயல்படுவது நல்லது. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் பாராட்டுகள் உண்டாகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.